மேலே கதவு திறந்துறாங்க, இங்கே சித்தியார் போலாங்கிறாங்க. இன்றைக்கு என்ன போட்டு விட்றாங்க? எல்லாருக்கும் வீட்டு திட்டம் கொடுக்க எங்களுக்கு கேட்டால் 1000 காய் சொல்லி நிற்கிறேன். இன்றைக்கு என்ன உருட்டு உருட்டுறேன், இன்றைக்கு உருட்டுடும் ஆளை உருட்டு கீழே வந்து மேல் மாடி இங்கே பார்க்கலாம். இப்போ பார்த்தாலும் மறந்த 9 மணிலேருந்து 3 மணி வரை நிற்கிறோன்றது இப்போ நிற்கிறோம் இல்லை. இன்றைக்கு சார் நிற்கிறீங்களே,
ஆ வாங்க வாங்க வாங்க. நல்ல வாரம். நான் இப்போ வெளியில் போக ஆயிட்டம் வந்துட்டீங்களா? என்ன?
கடவுளை பிடிச்சாலும் உங்களை பிடிக்கிறா. இதுதான் பேர் இந்த கூப்பம் காட்டு, கூப்பன் இல்லை குடும்ப காட்டு.
ஆ என்ன என்ன பிரச்சனை?
இது இந்த வீட்டு திட்டம் தாரண்டு சொல்லி எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா?
என்ன பிரச்சனை? இரும் இரும் முதல் இரும். வீட்டு திட்டம்.
எல்லாருக்கும் கொடுக்குறீங்களப்ப எங்களுக்கும் தாங்க. நாங்களும் வீடுகள் இல்லை, அங்கெல்லாம் மழை பெய்தால் வீட்டுக்குள்ள தண்ணி, வெயில் அடித்தால் வீட்டுக்கு வெளிச்சம்.
ம். அது சரி அது சரி.
எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் வீடும் கட்டி முடிஞ்சது. நான் இப்போ 2020ஆம் ஆண்டுலேருந்து உங்களுக்கு வீடு வீடு வீடுன்றாலே நீங்கள் அந்த நேரம் கட்டி தந்துருந்தா உங்களுக்கும் வீடு பழகா போயிடும்.
ஓ, எத்தனை ஆண்டுலேருந்து பாருங்க?
2020ஆம் ஆண்டு 4 வருஷமாக தெரியுது. இப்போ 5வது 2025 புறாங்க போ.
ஓ சரி சரி சரி. இப்போ உங்களுக்கு உங்களோட முதல் ஜிஎஸ் யாருன்னு தெரியுமோ? முதல் இதில் யார் இருந்துன்னு தெரியுமோ?
ஓ
எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வாரிங்க ஜிஎஸ் வயசுக்கு?
மனுஷி தான் வார நான்.
அதுதான் உமாக்கு இப்போ விஷயம் பண்ணாங்கல்ல. நான் இப்போ இந்த கிராமத்துக்கு வந்து இப்போ 3 மாதம்.
ஓ கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். புதுசாக
அப்போ அப்புறம் என்ன, அப்புறம் 20ஆம் ஆண்டை பற்றி என்னோட இல்லையே.
என்ன ஆக்கள் மாற மாற ஆக்கள் மாற மாற ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து அப்ளிகேஷனை கொடுக்குறது.
இருந்தவரோட காய்ச்சல் இருக்க வேணும். ம் ம்
எனக்கு வீட்டு திட்டத்தை தாங்க, எனக்கு வீட்டு திட்டத்தை தாங்க. அப்போ கடிதம் கொண்டு எழுதி போட்டோ காப்பி அடித்து வச்சிருக்கணும் போட.
தேவை என்றால் தெரியத்தான் வேணும் கடாவி விளங்குதல்லே. சரி, அது இருக்கட்டும். உமக்கு மாத வருமானம் எவ்வளவு? 6000.
அப்படித்தான் பேரும்.
பிள்ளைகள் 3 என்ன?
மூன்று புள்ளி மனுஷன் ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று ஒன்று தானோ.
மனுஷி உண்டு என்ன? பிறகு நீங்கள் அரிசி இல்லாமல் எடுத்துருக்கிறீங்க?
ஓ அது இந்த முறை அந்த வெள்ளங்கள் என்று உள்ளதுக்கு அரிசி தந்தது.
ஓ, இப்போ உங்களுக்கு ஏன் முதல் ஏன் வீட்டு திட்டமே தராம விட்டவே?
அதான் தங்க போகணும்.
எஸ் என்ன உங்களோட பாரம்
முதல் இருந்த ஜிஎஸ்எலுக்கு குணலே ஜிஎல்ல போய் கேட்கணும். ஏன் தெரியல.
வாரம் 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 உங்களோட விவரத்தை இருக்கா பார்ப்போமே. நான் பார்த்தா தெரியும் தானே. ஓ, உங்களோட நீங்களும் உங்களோட பிரிவில் இப்போ என்னண்டா கடாவி, இந்த வீட்டு திட்டத்துக்கு வந்து எங்கள்கிட்ட ஒரு 10 கேள்வி உங்கள்கிட்ட நாங்கள் கேட்போம்.
நூறுங்க நூறுங்க.
அதுதான் சொல்கிறேன். அதில் நீங்கள் 7 கேள்விக்கு உங்கள்கிட்ட சரியான விடை இருந்தால் உங்களுக்கு வீட்டு திட்டத்தை நான் பதிச்சு விடலாம்.
நான் எல்லாத்துக்கும் போட நான் ஓஎல் கட்டுப்பாடு எனக்கு சார்.
ஓ ஓ ஓ ஓ
ஓஎல் 4 F 3 F 1.
ஓ அதானோ, அது சரியோ.
8 படம் பாஸ்.
8 படம் பாஸ்.
8 படம் பாஸ். 4 F 3 F 1.
pass என்றால் பாஸ் என்றா கடாவி பி வந்தால் பாஸ்ன்னு சொல்லலாம்.
ம்.
இது எஃப்எல்ஏ வந்தது என்ன? ஆ சரி சரி சரி.
அந்த நேரம் நாங்கள் படிக்க இப்படி தான் நாங்கள் ரிசல்ட்ஸ் எங்களை சார் சொன்னார். தம்பி உனக்கடா 4 F 3 F 1 பண்ணுறாரு.
ஆ
எனக்கு அந்த நேரத்துலேருந்து இந்த நாள் வரையும் அந்த ரிசல்ட்ஸ் வாரம்.
சரி சரி. எனக்கு முதல்ல இந்த ஜிஎஸ்எம் கமிட்டி சொல்லி கொடுத்தான் போனவர்.
ஆ ஆ நல்ல மாதிரி சொன்னவர்.
கதை கொடுத்தால் நாங்கள் ஓ நல்ல மேனேஜர் நல்ல மேனேஜர் நீர் நல்ல மேனேஜர் நான் சொன்னவர்.
ஆ ஓ
கதை கொடுத்தா அப்புறம் வெளியில் போயிடலாம்.
மனுஷன் அழைக்கிற சாமானை மாட்டி கொடுக்கலாம் வந்துடுவாப்பா.
ஓ சரி, முதல்ல நான் வெளியில் போகணும், முதல்ல கட் பண்ணுங்க.
ஓ ஓ ம்
இப்போ என்னென்றால் நீங்கள் கடாபி உங்களுக்கு வீட்டு திட்டத்தாரராக இருந்தால் நீங்கள் எங்கட பிரிவில் வசிக்க வேணும்.
வாசிக்கிறேன்.
அது சரி.
ஓ
அடுத்தது நீங்கள் திருமணம் முடிச்சிருக்க வேணும்.
என்ன கேள்வி? மூன்று புள்ள பிறந்த எனக்கு.
அதுதான் சொல்கிறேன்.
ஓ எடுத்துக்கொண்டு தான்.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இப்போ குழந்தை பிறக்கிறது இப்போ நோவலாக பிறக்கும். இப்போ நான் இப்போ விஷயத்தை சொல்லவா?
ஆ சில பேருக்கு ஆப்ரேஷனுமா?
ஓ சில பேருக்கு விஷயத்தை சொல்லவா?
ஓ ஓ
மற்றது நீங்கள் ஒரு வறுமை கோடு கீழ்பட்ட, அதாவது கூலி தொழிலாளி அப்படியே இருக்கணும்.
கூலி தான் சார்.
இல்லை இல்லை அதுவும் நீங்கள் பாஸ், அதுவும் உங்களுக்கு சரி.
ஓ எல்லாம் பாஸு.
ஓ அடுத்தது புள்ளியல் உங்களுக்கு சிறியவர்களாக கொஞ்சம் தெரியாது உங்களுக்கு, அதுவும் சரி.
ஓ சின்ன
உங்களோட மூத்த பிள்ளைக்கு இப்போ
ஆ ஓயில்.
ஓ 16 வயசு என்ன?
ஓ
சரி, அப்போ என்ன உங்களுக்கு எல்லாமே சின்ன பிள்ளைகள் தான், அதுவும் சரி.
ஓ அது வந்து எல்லா கேள்விக்கும் நான் பாஸ்.
உங்களோட அம்மா அப்பா உங்களோட இருக்கணுமோ?
ஓ அவ இங்கே இருக்கிறது, அங்கே அண்ணா வீட்டு இருக்கிறது.
இல்லை இல்லை நான் கேட்குறது அவைகள் வந்து உங்களோட தங்கி இருக்கணுமோ?
எங்களோட இருந்தாலே போயிட்டு.
இருந்தால் அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ்.
ஓ அவன் எங்களோட இருக்கிறான்.
ஆ ஆ பாயிண்ட்ஸ் வரும்ட்டு அப்படி நான் வந்து பார்ப்போம்.
அப்போ எங்களோட இருக்கு. இல்லை எங்களோட இருக்கு. நான் பிடிச்சி வீட்டை வச்சிருப்பேன்.
சரி சரி சரி.
நான் விட மாட்டேன்.
இந்த 5 விஷயமும் சரி.
நான் பாஸ்.
உங்களுக்கு இன்னும் 2 பாயிண்ட்ஸ்.
நான் பாஸ் இல்லை.
இல்லை இல்லை ஓ 5 உங்களுக்கு சரி.
என்ன ரிசல்ட்?
இதுக்கு ரிசல்ட் போடுறதில்ல, நான் உங்களுக்கு ரிசல்ட் போட போகிறேன், நில்லுங்க வாரேன்.
ரிசல்ட் ஆ சரி சரி சரி.
அடுத்தது நீங்கள் இந்த யுத்தம் நடந்த காலம் இருக்கல்லோ, அந்த காலத்தில் வன்னிக்கு போனீங்களோ?
ம் ஓ இன்னைக்கு போனான் கொடியாமலையும் போனேன்.
ம் ம்
போய் அங்கால சொன்னாங்க, அங்கால போக தேவையில்லேருந்து அதில் உங்களுக்கு தெரியும் தானே. திருப்பி விட்டு நான் வந்துட்டேன்.
ஓ சரி சரி. இல்லை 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 எங்களுக்கு அந்த கதை விவரம் வேண்டாம். இப்போ விஷயம் என்னென்றால் கொடிகாமம் வந்து யாழ் மாவட்டத்துக்குள்ளான் இருக்கு, அது வன்னி மாவட்டம் இல்லை.
ம் அப்போ ஆ
அப்போ வன்னி மாவட்டத்துக்கு போனால் தான் உங்களுக்கு போயிடுச்சு. அப்போ நீங்கள் இதில் ஃபெயில்.
நான் சார் நேற்று போய் வந்தேன். நான் பவனியாக்கு.
இல்லை இல்லை நான் இப்போ உங்க கேட்ட விஷயம் விளங்கலையே. அது இப்போ எல்லாரும் கொழும்பு போயிருக்க வன்னி தாண்டி தான் போகிறது.
ஓ
நான் சொல்ல வரேன்னா இடம்பெயர்ந்து போயிருக்கணும், யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்து போகும்
ஆ இல்லை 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 அப்போ அங்கே நான் போவேன். அங்கே போவேன்.
இல்லையேண்ணே. சரி, அது ஒன்று நீங்கள் ஃபெயில். மற்றது ஊனமுட்டு இருக்க வேணும்.
ம் ஆ
யாரெண்டாலும் ஒரு ஆள் ஊனமுட்டு இருந்தால் அதுக்கும் போயிடுச்சு இருக்கு.
அது அங்கே பார்க்க பார்க்க வரையும் மூணு அப்போ ஏஜியில் வந்தால் நான் இப்படி நிற்பேன்.
இல்லை இல்லை எல்லாம் பெறுவோமோ, எல்லாம் பெறுவோம்.
சும்மா வரைக்கும் முன்னுக்கு இப்படி நிற்பேன்.
பார்த்தீங்கன்னா நீ என்னட்டிய களவு சொல்லி நான் அந்த கையை எடுங்க, கையை நீர் நீர் முதல் உட்கார் உட்கார்.
அது
அப்போ ஊனமுற்றாக்களும் கூட இதில் இல்லை.
நீ என்ன நடிக்கத்தான் வேணும். நடிக்க வந்துட்டோம்.
இல்லை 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 அது இல்லை. அடுத்தது அது நீங்கள் இருக்கீங்கன்னா என்ன இந்த கேள்வி நான் உங்களை கேட்கறது.
என்ன
அது கணவன் இழந்திருக்க வேணும். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அதான் நான் சொன்னேன், நீங்கள் வந்துக்கிறதா உங்களுக்கு அந்த கேள்வி கேட்க தேவை
நான் செத்து எனக்கு வீடு பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுக்குறேன்.
இல்லை. அதில் என்னன்னு சொன்னா சரி சரி சரி,
கடவுளே, என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கேட்குறீங்களாப்பா?
அதான் அதான் இப்போ இவ்வளவுதான் பிரச்சனை.
ஆ
உங்களுக்கு 7 வந்தால் சரி, ஆனால் உங்களுக்கு 5 தான் சரி வந்திருக்கு.
ம் ம்
1க்கு 10 படி பார்த்தா உங்களுக்கு 50 மார்க்ஸ் தான் விழுந்திருக்கு.
ஆ
70 வேற போகுது. என்ன செய்ய போறீங்க?
இது வரை கூட்டி விடுங்க.
என்னென்று கூட்டுறது? ஒன்றில் ஊனமுட்டி இருக்க வேணும்.
நீங்கள் சார் என்ன போன முறை இருந்த நேரம் இப்படி கேடு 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 படுத்துட்டோம் போச்சு.
ம்
இது நீங்கள் ஏஜென்சிலேருந்து வந்தால் நான் ஊனை விட்டு மாதிரி நான் சட்டப்படி நான் இங்கே Vimpam tsd போய் பாருங்க என்ன மாதிரி நடிப்பேன்.
இல்லை இல்லை இல்லை. ஓ ஓ இல்லை இல்லை, அது நான் பார்க்குறேன். நான் அந்த நடிப்பு வேறு.
ஆ
இப்போ வந்து நாங்களும் இப்போ என்னன்னு சொல்கிறது, இப்போ வெளிச்சமாக சொன்னால் நாங்களும் நடித்த நாங்கள் தான் இப்போ கொஞ்சம் காலமாக.
ம்
இப்போ இந்த கோதாரி போன செப்டம்பர்ல இருந்து இங்கே நடிக்கலாமா கிட, இந்த ஆள் வந்திருக்கிறாள் படம் மோசமாக கிட.
ஏய் அதை கலைக்காது, அதை கலைக்காது, அதை கலைக்காது, அதை கலைக்காது.
அதுதான் சொல்ல சரியல்லோ. அப்போ அவருக்கு வந்து நேர்மைகள் இதுவல் இருக்கணும். இப்போ வேண்டாம், அப்புறம் என்னையும் பிடிச்சி.
இதுவும் எந்த போனேன் இல்லையா? இது இப்படி போன் கிடக்குன்னு சொல்லி போட்டு அதையும் வீட்டு திட்ட நிப்பாட்டி விட்டாங்க.
ஓ சரி சரி சரி, எங்களுக்கு தெரியும் தானே.
நான் ஒரு ஆள் திருத்த தந்தது கொண்டு வந்தேன்.
அதான் அதான் எங்கள்கிட்ட விரைக்குள்ளதான் எல்லாரும் திருத்துறது வளையலும் பொழுது.
இல்லை, அது விதைகால சண்டியில் ரீலோட் போட சொன்னாங்க.
சரி சரி சரி, நீங்கள் திங்கக்கிழமை ஏஜிஎஸுக்கு வந்து எங்கள்கிட்ட சீரோட கதையுங்க.
போடும். ம் ஓ ம் ம்
கதைச்சிங்கட்டா இவர் ஓமன்ட்டா நான் உங்களுக்கு வீட்டு திட்டம் தெரியும்.
ஹெச்ஓசி வரைக்கும் எப்படி நீங்கள் சொல்லி முதல் இருந்த ஜிஎஸ் எல்லாம் சொல்லி தரேன், நீங்கள் ஒன்றும் சொல்லி தரீங்க.
இல்லை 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 இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதான் உங்களுக்கு அதான் சொல்லத்தாரே. இப்போ உங்களுக்கு வேறு பாயிண்ட்ஸுக்குள்ளே வேறு சந்தர்ப்பம் இல்லை.
ம்
அப்போ நீங்கள் அவரோட கதைப்போம்.
ஹெச்ஓசிக்கு ஏழாவது பேர் இப்படி கை வச்சு கொண்டு வருது.
அது வந்தால் நான் அங்கே சொல்லி போடுவேன், வேறு கேளு மாட்டேன்.
அப்போ இந்த 5 10 பாடத்தில் 5 பாடம் பாதம்னா நான் மிக்க 2 பாடத்துக்கு எங்கே போகணும்?
அதான் நீங்கள் இப்போ உங்களோட கதை கீழே அது நீங்கள் அப்படி என்ன கூட மனுஷியை விடுங்க அங்கே போய் கதை கட்டு.
அவள் தான் இந்த 4 வரைக்குமா ஜிஎஸ்கிட்ட போகிறேன் ஜிஎஸ்கிட்ட போகிறேன்னு போய் போய் அங்கே வந்துட்டு அவை ஒன்றும் தெரியும் இல்லை.
அதுதான் அப்படியே நாங்கள் தான் எங்களுக்கு வேணும். அப்படி எங்களுக்கு வேலை செய்ய சுவம் இல்லை. அப்படியே நாங்கள் வந்தால் எங்களுக்கு வேலை செய்ய சுவம் இல்லோ.
இந்த கண்ணாடி இருக்காதாங்க 1 2 3 4 5 வேறு தண்ணி தான் 5 தான் பேரும். 6 ஆக்களை கூட்டினால் விட்டுட்டோம்.
இல்லை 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 இல்லை.
அப்படியே போய் சேட்டா அடுத்தடுத்து வந்து பாக்கி விடுவேன்.
உங்களுக்கு இப்போ இதுக்குள்ளது இன்னும் ஒரு கேள்வி ஒன்று புள்ளியான கேள்வி ஒன்று கிடாக்குது. நீங்கள் அந்த அம்மா அப்பா வந்து உங்களோட இல்லாத மாதிரியும் கிடாக்குது. அது மூலமாக பார்க்கணும் பாதி.
அம்மா அப்பாவை எங்களோட இருக்கணும்.
ம்
ஆனால் மற்ற பிள்ளையாட்டையும் போய் வரதானே சார் வேணும். இப்போ என்னோட இருக்கிறோன்னு நான் கிடையாது, அங்கே தான் வந்துடும்.
ம் அது சரி, அது சரி.
அப்போ எனக்கு என்னோட சாப்பாடு தண்ணி மணி எல்லாம் என்னோட தான். அந்த சில நேரத்தில்
ஆ வந்து வந்து சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு போய் கொண்டு இருக்கிறவே.
இது நீங்கள் உங்களை கதைக்கிறால் சில நேரத்தில் சார் என்னோட இருக்கிறோம். இப்போ மாத்திரை இருக்கா மற்ற பிள்ளைகிட்ட இருக்கா போகிறோம்டா அந்த நேரம் நீங்கள் வந்து பார்த்துட்டு எங்கள் அம்மா அப்பா காணையில் நான் பேர் போட்டோ தான் காட்டுறோம்.
அது இல்லை இல்லை இல்லை, நான் கூடுதலாக அப்படித்தான். நாங்கள் வர்ற நேரங்களில் தான் அங்கே ஆட்கள் இருக்காங்க. அப்போதானே வேலைக்குள்ளேயும் போயிடும்.
அதுகள் வயசான ஆட்களை நாங்கள் இடைஞ்சல் பண்ணோம்.
ஓ ஓ அது ஓ அதுவும் அறிஞ்சேன் நான்.
அவன் விருப்பத்துக்கு செய்வோம்.
அம்மா அப்பாக்களை நீங்கள் எல்லாம் வச்சு பார்க்குறேன்.
நான் அதிகெல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
ஓ சொல்லிடுறேன். நீங்கள் அப்போ திங்கக்கிழமை அங்கே வாங்கும்.
அப்போ விடுத்துதான் கிடைக்கும்.
அது நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் அங்கே வந்து கதையுங்கோ, கதைச்சிங்கன்னு சொன்னால் ஏதோ அடுக்கிட்ட நடக்கும்.
யாரோட கதைக்கும்?
நீங்கள் அங்கே சேரோட வந்து கதைங்க, ஐடிஎஸுக்கு வாங்க.
சரி சரி சரி.
திங்கக்கிழமை வாங்க, நாங்கள் மீட்டிங்கில் இருப்போம், வாங்க கதை.
மீட்டிங்கில் இருப்பீங்க எத்தனை மணிக்கு?
ஓ
நான் மீட்டிங்குக்கு தேவை தானே.
நீங்கள் மீட்டிங்கு தர, நாங்கள் மீட்டிங்கில் நீங்கள் வந்து சேரை சந்தி 9 மணிக்கு வாங்குவோம்.
எத்தனை மணிக்கு வேறு? சாப்பாடையும் கடிக்கணும் தான் பேர் ஒன்று. நீங்கள் 2-3 மணி ஆகும்.
ம் சரியோ, நீங்கள் போட்டு வாங்க.
இல்லை நீங்கள் எல்லாம் கொண்டு வாங்க, நான் திங்கக்கிழமை வாரம்.
இல்லை இல்லை இல்லை, உங்களோட குறிக்கிறது உங்களோட அந்த குடும்ப கார்டு.
ஓ
அது உங்களோட குடும்ப தான், நீங்கள் தான் குடும்ப கார்டை கொண்டு வரோம். நாங்களும் அப்படி கொண்டு வரோம்.
நீங்கள் கொண்டாங்க, நீங்கள் அவரோட கதையும் கொண்டா திங்கக்கிழமை வா.
சரியோ, நீங்கள் போட்டு வாங்க, நான் இதான்றேன்.
காட்டவே சரி சரி
இல்லை தேவையில்லை தேவையில்லை. அத்தி ஜனங்களுக்கு விளக்கம் சொல்லி பெரிய துன்பம். அப்படி பெற்ற பேர் வந்து கடாபி. திங்கக்கிழமை.
சார்.
ஓ என்ன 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 என்ன?
திங்கக்கிழமை வரைக்க நீங்கள் சொன்ன இல்லை பாயிண்ட்ஸ் வேணுமெண்டு அந்த 7க்கு 5 தாங்கிறாக்கண்டு திங்கக்கிழமை வரைக்க நான் பாயிண்ட்ஸோட வாரேன்
ஓ என்ன போயிடுச்சு? ஓ அஞ்சாங்கடா கோ. என்ன
சார். நானும் உணாமட்டு போனேன் இப்படி இப்படி வாரேன்.
ஆடாவா வரைக்க சீரா தானே வந்தவன் வாய் போய்க்க இப்படி போறான்
வீட்டு திட்டம் பண்ண மாட்டேன். இப்படித்தான் வாழ்நாள் பூரா நடக்கணும். வீடு கட்டி முடியும் வரைக்கும் மறந்துடாதேங்கோ.
இந்த காட்டா ஊழி.
சார் பார்க்குறேன் இல்லை தான் எங்கே ஒழுங்கா
வணக்கம் உறவுகளே. நாங்கள் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்த ஒரு சம்பவம்னு சொன்னாலும் கூட பிழை இல்லை. அதுக்கு உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காண்டி இடையில சில காமெடிகளை போட்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வடிவா நீங்கள் சந்தோஷப்படுறதுக்காண்டி தான் உங்களுக்காண்டி நாங்கள் இதுகளை சில சில உண்மையான கட்டங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கட்டங்களை போட்டு நடித்து எல்லாம் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் சிரியுங்கள், சந்தோஷமாக இருங்கள். எங்களை மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அதோட வரப்போகிற புத்தாண்டுக்கு முன்கூட்டிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்கிறோம். இருந்தாலும் புத்தாண்டு தினத்தன்று எங்கள் நிகழ்ச்சி வந்து வெளிவரும்ன்றதை இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறோம். ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.